வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் விநாயகர் சதுர்த்தி நல்லா செலிப்ரேட் பண்ணி போய் நினைக்கிறேன். அதோட மார்க்கெட் வேற அடிச்சு த துவம்சம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அதுக்கு முன்னாடி. இந்த வாரம் என்ன நடக்க போகுது தெரியல. என்னோட ப்ரீவியஸ் வீடியோல நான் கிளியராக போட்டிருந்தேன். நான் மார்க்கெட் எப்படி இந்த இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு அதில் ஒரு புல் பேக் இருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். ஸோ அது நடக்குது, அது நடந்துச்சு ஆல்ரெடி. ஸோ இந்த வாரம் எப்படி இருக்குன்னு தெரியல. லைட்டாக மொமெண்டம் கிடச்சுன்னா இந்த புல் பேக் அவுட்கம் வந்து சூப்பராக இருக்கும் இந்த இந்த மாதம். பார்க்கலாம் எப்படி இருக்கு. ஃபிங்கர்ஸ் கிராஸ் நடந்ததுன்னு நல்லது. எனிவேஸ், ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம PGINVIT பற்றி நான் நிறையா பார்த்தோம். நம்ம அந்த இன்விட்டோட பேஸ் பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம பார்க்க போகிறோம். இன்விட்னா என்ன, உங்களுக்கு InvIT வந்து சூட்டபிளாக இல்லையா, எதில் மொ எதுக்காக முதல்ல InvIT நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் உங்கள் சுந்தர், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Mindfulfinance. முதல்ல அந்த InvIT அப்படின்னா என்னென்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட் அப்படின்றது தான் InvIT அப்படின்றது. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு மூணு InvIT பார்க்க போகிறோம். மூணு InvIT வந்து ரெண்டு வந்து பவர் செக்டர், ஒன்று வந்து ரோட்வேஸ் பற்றினது. டிஃப்ரெண்ட் இன்விட்லாம் இருக்குது, அதை நான் டச் பண்ணல, ஏன்னா அதெல்லாம் வந்து யூஸ்லெஸ் கிராப்பி மாதிரி இருக்குது. கரண்ட்லி லாஸ்ட்டில் போய்கிட்டு இருக்குது, அதெல்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இல்லை. ஸோ அதனால தான் இந்த ஒரு மேஜர் மூணு InvIT நான் எடுத்திருக்கேன். இதை எண்ட் ஆஃப் the video உங்களுக்கு அதை பற்றி புரியும். அதில் இன்வெஸ்ட் பண் பண்ணலாமா என்னன்ற ஒரு டிசிஷன் நீங்கள் எடுத்துக்கோங்க. பேசிக்கலாக இன் இன்விட்ன்றது என்னென்னா, நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் எப்படி ஒரு எஸ்ஐபி மாதிரி ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தோம்னா மியூச்சுவல் ஃபண்டுக்கார அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டை வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டாக்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி நம்ம பணம் கொடுத்தோம்னா இந்த ஒரு டீம் ட்ரஸ்ட்டு ஒரு ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. இந்த ட்ரஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் ப்ராஜெக்டை ஹேண்டில் பண்ணுவாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து அந்த பணத்தை பிரித்து கொடுப்பாங்க. அந்த அது கொடுக்கறதுனால என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஒரு பெரிய ப்ராஜெக்டில் வந்து நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணுறீங்க. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் பெரிய பில்டிங் ஒன்று கட்டுறாங்க, காம்ப்ளெக்ஸ் பில்டிங்கோ இல்லை ஆஃபீஸ் பில்டிங்கோ ஏதாவது கட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து நம்மளால போய் கட்ட முடியாது, சரிங்களா? நம்ம ஒரு வீடு கட்டுறதுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி பெரிய பெரிய இதெல்லாம் எப்படி நம்ம கட்ட முடியும்? ஸோ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, உங்கள்கிட்ட இருந்து பணத்தை வாங்கி இந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்ட்ஸில் பில்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிவிட்டு அதில் வர்ற ரெவன்யூ, ரெண்டல் இன்கமோ ஏதோ வந்து அதை எடுத்து நமக்கு வந்து பிரித்து கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் இந்த ட்ரஸ்ட்டு வந்து ஒரு பாடி ஆக்ட் பண்ணும். ப்ராஜெக்ட்ஸில் எங்கெங்கெல்லாம் நடக்குதோ ப்ராஜெக்ட்ஸ்க்கு ஃபண்டு கொடுப்பாங்க. ஃபண்டு கொடுத்து அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சதுக்கப்புறம் அதில் வர ரெவன்யூஸை வந்து நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. இதுதான் ஓவரால் இன்விட்டோட கான்செப்ட். இங்கே வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பவர் கம்பெனியை பவர் கம்பெனிக்கு காசு தரோம். பவர் கம்பெனி வந்து ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. டிரான்ஸ்மிஷன் லைனோ பவர் ஜென்ரேஷனோ அவங்க பண்ணுவாங்க. அது மூலமாக ரீட்டைலர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. யூஸ் பண்ணி அதுக்கு பணம் கட்டுவாங்க. அந்த பணத்தில் வர்ற ப்ராஃபிட்டை நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. இதுதான் ஹை லெவல் கான்செப்ட். எதுக்காக நம்ம இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்? இதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால எனக்கு என்ன, ஒரு ஸ்டேபிள் ரிட்டர்ன் நமக்கு கிடைக்கும். மா மந்த்லி அவங்க வந்து ஒரு குவார்ட்டர்லி வந்து நமக்கு ஒரு பணத்தை கொடுத்துட்டே இருப்பாங்க. நமக்கு ஸ்டேபிளாக ஒரு ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். அடுத்து என்னென்னா டேக்ஸ் அட்வான்டேஜ். இதில் வந்து நல்ல ஒரு டேக்ஸ் அட்வான்டேஜ் என்னென்னா, இப்போ நீங்கள் ஸ்டாக்ல ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ இன்ஃபோசிஸ் இல்லை டிசிஎஸ் கம்பெனி ஸ்டார் வாங்க ஸ்டாக் வாங்கியிருக்கீங்கன்னா, இப்போ டிசிஎஸ்காரவங்களுக்கு டிவிடெண்ட் கொடுத்தாங்கன்னா டிசிஎஸ் அந்த டிவிடெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு டேக்ஸ் பிடிப்பாங்க. அடுத்து நீங்கள் டி டிவிடெண்ட் வாங்கினதுக்கப்புறமா உங்களோட இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது அப்போ ஒரு உங்கள் சேலரி ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேக்ஸ் பே பண்ணுவீங்க. ஸோ டபுள் டேக்ஸஸ் மாதிரி ஆகும். இங்கே வந்து எப்படின்னா உங்களுக்கு பணம் கொடுக்கும்போது அவன் வந்து உங்களுக்கு டேக்ஸ் பிடிக்க மாட்டான். வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களோட ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி டேக்ஸ் கட்டணும். அந்த ஒரு டேக்ஸ் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதில் ஒரு டேக்ஸ் அட்வான்டேஜ் இருக்குது. அடுத்து முக்கியமான பாயிண்ட் என்னன்னா போர்ட்ஃபோலியோ டைவர்சிஃபிகேஷன். அதாவது நம்ம ஈக்விட்டியில் வந்து பயங்கரமான ஹை ரிஸ்க் இருக்கும்போது எல்லாத்துக்குமே ஈக்விட்டியில் போட்டுடலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் இன்கேஸ் நீங்கள் வந்து டைவர்சிஃபை பண்ணணும், ஒரு ஏஜில் உங்களுக்கு பணம் வந்து ஒரு ஸ்டேபிள் ரிட்டர்ன் வரணும் அப்படின்றப்ப எஃப்டியில் போய் பார்க் பண்ணுவோம், இல்லை பாண்டு வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ இது தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு அசட் கிளாஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் அந்த இன்விட். ஸோ இன்விட்டில் வந்து நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெகுலராக இன்கம் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் இதை வந்து ஸ்டாக் மாதிரி போயிட்டு அதை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேனிக் தான் வரும். அதான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. யாரெல்லாம் பிஜி இன்விட்டோ எல்லாம் இன்வெஸ்ட் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ எல்லாம் பேனிக்கில் இருக்கிறதுக்கு காரணம் தான். என்னோடய வீடியோவில் நான் ஆல்ரெடி போட்டேன் பிஜி இன்விட்டை பற்றி. இன்னும் ஃபர்தராக போகும், புக் வேல்யூ கிட்ட கூட போக வாய்ப்பு இருக்குது. பட் பட் அதை நம்ம பார்க்குறதுனால அவசியமே கிடையாது. ஏன்னா இவங்க ஒவ்வொரு ப்ராஜெக்ட் இவங்க பண்ணுற ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா almost twenty five years thirty years கான்ட்ராக்டில் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி லென்த்தாக பார்க்கணும். மோர் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற இது வந்து பிஜி இன்விட். பிஜி இன்விட் நான் சொன்ன மாதிரி இவங்க வந்து ஒரு ட்ரஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா பவர் கிரிட்டோட எங்கெங்கெல்லாம் ப்ராஜெக்ட்ஸ் இருக்குதோ நிறைய ப்ராஜெக்ட் பவர் கிரிட்டோட இருக்குது. ஆனால் இவங்க வந்து ஒரு மேஜரான ப்ராஜெக்ட்ஸ் மட்டும் ஹேண்டில் பண்ணுறாங்க. ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்ணி ஒரு பாடி ஃபார்ம் பண்ணி அந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட் மட்டும் இவங்க வந்து ஹேண்டில் பண்ணி அதுக்கு ஃபண்டு கொடுத்து அதை மெயின்டெனன்ஸ் பண்ணி அதுலேருந்து வர ரெவன்யூ நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் பிஜி இன்விட்டோட கம்ப்ளீட் இது. இது எப்படி இவங்களுக்கு ரெவன்யூ வருதுன்னா இங்கே வந்து பவர் டிரான்ஸ்மிஷன் பண்ணுறவங்க, கரண்ட் கம்பி போகுது பார்த்தீங்களா, டிரான்ஸ்ஃபார்மர் சப் சப்ஸ்டேஷன்லேருந்து இந்த சப்ஸ்டேஷனு ப்ளஸ் இந்த டிரான்ஸ்மிஷன் எல்லாமே வந்து இவங்களோட கையில் இருக்கும். அது நான் எல்லா ப்ராஜெக்டும் கிடையாது, இவங்க ஹேண்டில் பண்ணுற ப்ராஜெக்ட்ஸு. ஸோ இந்த பவர் டிரான்ஸ்மிஷன் மூலமாக வர ரெவன்யூஸை அவங்க ஷேர் பண்ணுவாங்க. இவங்களோட விஷன் என்னன்னா எல்லாரும் பிஸ்னஸ் பண்ணால் ப்ராஃபிட் பண்ணி தான் பண்ணுவாங்க, கரெக்டுங்களா? அந்த மாதிரி இவங்களோட விஷன் என்னன்னா பவர் டிரான்ஸ்மிஷன் மூலமாக எப்படிலாம் பண்ணுனா என்னெல்லாம் பண்ணால் நமக்கு ப்ராஃபிட் ஜென்ரேட் பண்ணலாம், க்ரோத் கொண்டு வரலாம் அப்படின்றதான் இவங்களோட மெயின் இது. இவங்களோட ப்ராஜெக்ட்ஸோட ஃபோக்கஸ் ஏரியா பார்த்தீங்கன்னா இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க. அது அப்புறம் டேரிஃப் பேஸ்ட் காம்படிட்டிவ் பிட்டிங் மெக்கானிசம்னு ஒன்று இருக்குது. அடுத்து power grid corporation India private limited. இந்த மூணு ஏரியாவில் தான் இவங்களோட ப்ராஜெக்ட்ஸ்லாம் ஃபோக்கஸ்டாக இருக்குது. அதாவது ஃபோக்கஸ்னால் இங்கேருந்து தான் உங்களுக்கு ப்ராஜெக்ட்ஸ் வருது. இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன்னா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து கர்நாடகாவுக்கோ ஆந்திராவுக்கோ அந்த மாதிரி லைன் போகுது பார்த்தீங்களா? ஸோ இதை தான் இன்டர் ஸ்டேட் டிரான்ஸ்மிஷன் சொல்லுவாங்க. இந்த வகையில் எங்கெங்கெல்லாம் இருக்குதோ அதை பவர் கிரிட் உங்கள் ப்ராஜெக்ட் இருக்கோ அதுலேருந்து அதில் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அடுத்து செகண்ட் வந்து டேரிஃப் பேஸ்ட் பிட்டிங் நடக்கும்.
இந்த ரேஞ்சிலேருந்து இந்த ரேஞ்சுக்குள்ளே இத்தனை ரூபாய், இத்தனை ரேஞ்ச் இவ்வளோ ரூபான்னு சொல்லி டேரிஃப் பேஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு டேரிஃப் போடும்போது இவங்களோட ப்ரா இவங்க அதில் போய் பிட் பண்ணி அதுலேருந்து ப்ராஜெக்ட் எடுப்பாங்க. அடுத்து மூணாவது வந்து Power Grid Corporation Infra Limited. Power கிரிட்ல நிறைய ப்ராஜெக்ட் போய்கிட்டு இருக்கு. அதில் எந்தெந்த ப்ராஜெக்ட்லாம் அவங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் அதை போய் இவங்க எடுத்து இவங்களோட கண்ட்ரோலுக்கு கொண்டு வராங்க. இவங்க கண்ட்ரோலில் வச்சு அதை ப்ராப்பராக மேனேஜ் பண்ணுறாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ப்ராஜெக்ட் அவங்ககிட்ட இருக்குது. அதில் மேஜர் ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா இந்த மூணு ப்ராஜெக்ட். இந்த மூணு ப்ராஜெக்ட் தான் அவங்களுக்கு நிறைய ரெவன்யூ வருது. ஒன்று வந்து வெமகிரி டிரான்ஸ்மிஷன் லிமிடெட். இது வந்து சவுத் சவுத் இந்தியாவிலேருந்து ஈஸ்ட் இந்தியாவுக்கு போகிற டிரான்ஸ்மிஷன் லைன்ஸ்லாம் பார்த்துக்கிறாங்க. பூர்ணியா கிருஷ்ணரா கிஷன்கஞ்ச் டிரான்ஸ்மிஷன் இருக்குது. இது வந்து பீகார் பீகாரில் வந்து பவர் டிரான்ஸ்மிஷன் வந்து பயங்கர கம்மி, அங்கே டெபிசிட் ஜாஸ்தி, பற்றாக்குறை ஜாஸ்தி. ஸோ அதுக்கு இவங்க டிரான்ஸ்மிஷன் பண்ணுறாங்க. இன்னொன்று வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் வந்து நார்த் இந்தியாவில் உள்ள நிறைய இடத்துல வந்து ஹைட்ரோ எலக்ட்ரிக் மூலமாக பவர் ஜென்ரேஷன் பண்ணுறாங்க. இது வந்து பவர் பர்வதி கோல்டம் டிரான்ஸ்மிஷன் இதில் டைஅப் வச்சுருக்காங்க. ஸோ இவங்க ஓவராலாக இவங்களோட செக்டரை பற்றி பார்க்கும்போது என்னென்னா, இவங்களோட க்ரோத் எப்படின்னா, அதாவது இந்தியாவில் இந்தியா தான் வேர்ல்டுலே மூணாவது கண்ட்ரி அவங்களுக்கு வந்து பவர் ஆல்ரெடி நம்ம பவர் டிரான்ஸ்மிஷன் ஜாஸ்தியாக பண்ணிகிட்டு இருக்க கண்ட்ரின்னு சொல்லி சொல்லலாம். வேர்ல்டுலேயே மூணாவது கண்ட்ரி. அதுவே பார்த்தீங்கன்னா சைனாக்கு அடுத்தது தான். சைனா தான் பயங்கர டாப்பாக இருக்குது. ஸோ நம்மளோட க்ரோத்து இன்னும் வந்து பயங்கர க்ரோத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய இடத்துல பவர் டிரான்ஸ்மிஷன் பவர்லாம் இல்லை, அதெல்லாம் பில்ட் பண்ணணும், ப்ராப்பராக டெஃபிஷியன்சிலாம் குறைக்கணும் அப்படின்றப்ப அந்த இது வந்து ஒரு நல்ல ஏரியா, நல்ல செக்டர். அந்த செக்டர் வந்து ஒரு க்ரோத் இருக்க செக்டர் ஃபியூச்சரில் கண்டிப்பாக. அடுத்து இவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா இவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து செம்ம ஹை. நான் சொன்னேன்ல, எல்லா பவர் கிரிட்டையும் இவங்க எடுத்து பண்ணல, ஒரு மேஜரை தான் எடுத்து பண்ணுறாங்க. அவங்க பண்ணுறதை தரமாக பண்ணுறாங்க. அதுதான் அவங்களோட மெயின் கோலே. ஸோ அவங்களோட போர்ட்ஃபோலியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹை குவாலிட்டி எஃபிஷியன்ட் சிஸ்டத்தை மேனேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த மூணாவது வந்து கவர்மெண்ட் இனிஷியேட்டிவ்ஸ் எடுத்தோம்னா, அதாவது இந்த ரெனியூவல் எனர்ஜிலாம் வந்து கவர்மெண்ட் சப்சிடரி எல்லாம் கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி கொடுக்குற ஏரியாலையும் இப்போ வந்து இவங்க ரெனியூவபிள் எனர்ஜி சைட்லேயும் இவங்க வந்து இவங்க இப்போ ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ ஓவராலாக இதுதான் அவங்களோட goals and vision right now. So இவங்களோட ஃபினான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து ஆல்மோஸ்ட் பதிமூணு மில்லியன் பதிமூணாயிரம் மில்லியன் வருமானம் வந்திருக்குது. ஈபிட்டா வந்து சூப்பராக இருக்குது. டிவிடெண்ட் இந்த வருஷத்துக்கு ஆல்ரெடி அவங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, அதை பன்னெண்டு ரூபான்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இதுதான் ஃபினான்ஸ் கோ க்ரோத் ஓட ஒரு வெரி பேசிக் இது ஒன்று. பிபி ரேஷியோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் வீடியோஸில். பேசிக்கலி ஆல்மோஸ்ட் லைக் இவங்க புக் வேல்யூக்கு கிட்ட தான் இருக்கிறாங்க. ஸோ தரமான ஃபேர் ப்ரைஸில் தான் இருக்குது. ஆல்மோஸ்ட் லைக் நான் சொல்ல அண்டர் வேல்யூவில் தான் இருக்குது கரண்ட்லி பார்த்தீங்கன்னா. அடுத்து செகண்ட் பார்க்க போகிறது என்னன்னா ஐஆர்பி InvIT. ஐஆர்பி இன்விட்ன்றது ஐஆர்பி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்னு ஒரு குரூப், அதாவது டெவலப்பர்ஸ்னு ஒரு குரூப் இருக்கிறாங்க. அதாவது நம்ம ஊரில் பண்ணுற நிறைய ஹைவேஸ்க்கெலாம் இவங்க வந்து ஹைவேஸ் ப்ராஜெக்ட்லாம் இவங்க சைடில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ எப்படி பவர் கிரிட் நிறைய இடத்துல இருக்குது, ஆனால் பவர் கிரிட் இன்ஃப்ராஸ்ட்ரக் InvIT வந்து ஒரு சர்டன் ப்ராஜெக்ட் மட்டும் ஹேண்டில் பண்ணுறாங்க இல்லையா, அதே மாதிரி ஐஆர்பி InvIT வந்து அவங்க ஐஆர்பி நிறையா பண்ணாலும் கூட ஒரு சர்டன் ப்ராஜெக்ட்ஸை வந்து இவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களோட மெயின் எக்ஸ்பர்டிஸே வந்து நேஷனல் ஹைவேஸ் தான். இவங்களோட ஃபோக்கஸ் வந்து நிறையா ஹைவேஸை அக்ராஸ் இந்தியா டிஃப்ரெண்ட் ஹைவேஸை பில்ட் பண்ணி அதை வந்து டோல் கலெக்ட் பண்ணணும். இதனால் என்ன இம்பேக்ட் கிடைக்கும்னா நம்மளோட டிரான்ஸ்போர்ட்டேஷன் எல்லாமே வந்து எஃபிஷியண்ட்டாக இருக்கும், டைம் கம்மியாகும், ட்ராவல் டைம் கம்மியாகும், நிறைய அவுட்டர் ஒரு ஸ்டேட் டு ஸ்டேட் போகணும்னா ஃபாஸ்ட்டாக போகலாம். பட் எல்லாமே ஃபியூயல் காஸ்ட் இதெல்லாம் கம்மியாகும். ஃபியூயல் காஸ்ட்னா என்ன, ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஃபாஸ்ட்டாக இருக்கும்போது டிராஃபிக்லாம் அவாய்ட் பண்ணலாம், ரைட்டுங்களா? ஸோ அதுதான் இவங்களோட main focus and goal. Major project இவங்க மூணு ப்ராஜெக்ட் என்னென்னா, அகமதாபாத் வடோதரான்னு ஒரு எக்ஸ்பிரஸ் ஹைவே இருக்குது. இது வந்து நூற்றி ரெண்டு கிலோமீட்டர் சிக்ஸ் வே லேன் பண்ணியிருக்காங்க, செம சூப்பர் எக்ஸ்பிரஸ் ஹைவே. செகண்ட் வந்து பத்தன்கோட் அண்ட் அமிர்த்சர் செக்ஷன் ஒன்று இருக்குது. அது வந்து நூற்றி ரெண்டு கிலோமீட்டரு பஞ்சாப் ஏரியா கனெக்டிவிட்டி பார்த்துக்கிறது. மூணாவது வந்து தும்கூர் சித்ரகுதா சித்ரதுர்கா டோல்வே, இது வந்து நூற்றி பதினாலு கிலோமீட்டரு என்ஹெச் ஃபோர், இது வந்து கர்நாடகாவில் இருக்குது. இவங்களோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இந்த குவார்ட்டரோட ஃபர்ஸ்ட் குவார்ட்டரோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா two point two three percentage year on year growth ஆயிருக்குது. Three point zero six percentage வந்து டோல் ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பை நிறையா இப்போ டிராஃபிக் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஏன்னா எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க இப்போ கோவிட்க்கு அப்புறம் இப்போ நார்மல் மூவ்மெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லைங்களா. ஸோ லாஸ்ட் இயருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் த்ரீ பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனால் என்னென்னா fourteen point eight five percentage வந்து பேட் வந்து நெகட்டிவ்ல இருக்குது. அதுதான் கொஞ்சம் கன்சர்னுக்கானது. பட் அதெல்லாம் because interest இப்போ உங்களுக்கே தெரியும், இன்ட்ரெஸ்ட் ரேட்லாம் பயங்கர ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதுதான் மெயின் ரீசன். ஓவராலாக அவங்களோட ஃபைனான்சியல் க்ரோத் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டு லாஸ்ட் இந்த இது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் இருபது பர்சன்டேஜ் வந்து அவங்களோட டோல் ரெவன்யூ ஜாஸ்தியாகுது. ஸோ நீங்களே யோசிக்கலாம், இன்ஃப்ளேஷன் பாருங்கள், இன்ஃப்ளேஷன் ஆறு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ், இவங்க டுவெண்ட்டி பர்சன்டேஜ் க்ரோ ஆகிட்டு இருக்காங்க. பத்து பர்சன்டேஜ் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ரெவன்யூ வந்துக்கிட்டு இருக்கு அவங்களுக்கு டோல்ஸ் மூலமாக. இவங்களோட ஹோல் மேனேஜ்மெண்ட் செக்டர் பார்த்தீங்கன்னா மேனேஜ்மெண்ட் பார்த்தீங்கன்னா almost ninety percentage of the people are ரொம்ப எஃபிஷியன்ட் பீப்புள். ஸோ அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஸ்கில்டு ஆட்கள் தான் இருக்கணும். இந்த சிஸ்டத்தை இது மாதிரி இதெல்லாம் ஹேண்டில் பண்ணோம்னா அதில் வந்து ஒரு ஸ்கில்டு ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கணும். அதை பார்க்கும்போது இந்த ட்ரஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாமே நைன்ட்டி பர்சன்ட் வந்து எக்ஸ்போர்ட். ஸோ மூணாவது நம்ம பார்க்க போகிறது வந்து இந்தியா கிரிட் ட்ரஸ்ட். இதுவும் வந்து பவர் பேஸ்டு பவர் டிரான்ஸ்மிஷன் தான். ஆனால் இவங்க வந்து ரெனியூவபிள் சோ எனர்ஜியை வந்து பேஸாக எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம PGINVIT பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாத்துலேயும் டைவர்சிஃபையாக இருக்கிறாங்க. தெர்மல் பவர் பாயிண்ட் இருக்குது, ஹைட்ரல் பிளான்ட் இருக்குது, ஹைட்ரோ பிளான்ட் இருக்குது. ஸோ அவங்ககிட்ட எல்லாமே டைவர்சிஃபையாக இருக்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து completely focused on renewable and it is completely ஒரு private sector. Power grid infra வந்து கவர்மெண்ட் செக்டர், ஆனால் ட்ரஸ்ட் வந்து பப்ளிக் கைக்கு வந்துருச்சு. பட் இது வந்து கம்ப்ளீட்லி ப்ரைவேட்லி ஓன்டு, சரிங்களா? ஸோ இவங்களோட மே மேஜர் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னா, எங்கெல்லாம் வந்து ரெனியூவபிள் எனர்ஜி தேவையாக இருக்குமோ, இல்லை அவசியமாக இருக்குமோ, இல்லை ஈஸியாக செட் பண்ணலாமோ அந்த ஏரியாவை ஃபோக்கஸ் பண்ணி இவங்க இம்ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்களோட கீ ப்ராஜெக்ட் பார்த்தீங்கன்னா பத்லா சிக்கர் டிரான்ஸ்மிஷன் லிமிடெட்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ராஜஸ்தானில் ஒரு பயங்கரமான சூப்பர் சோலார் பேஸ்ட் ஒரு பார்க் வச்சுருக்காங்க. Solar base solar transmission. N R S டிரான்ஸ்மிஷன்றது பார்த்தீங்கன்னா காஷ்மீர், ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இவங்களோட பவர் வந்து ஒரு ட்ரஸ்டபுள் சொல்கிறாங்க டிரான்ஸ்மிஷன் சோர்ஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப்ராஜெக்ட் இவங்களோட இதில் இந்த பர்டிகுலர் ப்ராஜெக்ட். அண்ட் பர்வதி கோல்டம்ன்றது பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு hydro electric power plant in Himachal பிரதேசில் இருக்குது. அடுத்து எங்கெல்லாம் சோலார் ப்ராஜெக்ட்ஸ்க்கான வாய் வாய்ப்புகள் இருக்குதோ அங்கெல்லாம் வந்து இவங்க டார்கெட் பண்ணி அதை அக்வயர் பண்ணி அங்கே இன்வெஸ்ட் பண்ணி இவங்களோட ரெவன்யூ க்ரோ பண்ண ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஓவராலாக நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தோம் வச்சுக்கோங்களேன், ரெவன்யூ வைஸ் PGINVIT வந்து ஸ்டெடியாக இருக்குது. IRB InvIT InvIT fund வந்து கொஞ்சம் மாடரேட்டாக இருக்குது. இந்தியா கிரிட்ல வந்து பயங்கர அக்ரெசிவ். ஏன்னா இந்தியா கிரிட் வந்து இப்போ தான் க்ரோ ஆகிட்டு இருக்காங்க, ஸ்டார்ட் ஆகுது. அவங்க பவர் கிரிட் வந்து பயங்கரமான already establish company, market cap பயங்கர ஹெவியாக இருக்குது. இந்தியா கிரிட் வந்து இப்போ தான் பில்டப் ஆகிட்டு இருக்கு. ஸோ it has a நல்ல பொட்டன்ஷியல் இருக்குது க்ரோ ஆகிறது, நிறையா ஸ்பேஸ் இருக்குது. சரிங்களா? டெட் யூட்டிலைசேஷன் பார்த்தீங்கன்னா பிஜி இன்விட்டும் ஐஆர்பியும் வந்து நார்மல் யோசிச்சு கன்சர்வேட்டிவாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா கிரிட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ப்ராப்பராக எனக்கு என்னோட இது வந்து சோலார், என்னோட இது வந்து ரெனியூவபிள் எனர்ஜி தான். ஸோ அது பிளான் பிளான் பண்ணி எங்கெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற இடத்துல மட்டும்தான் என்னோட இதை நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்றதுல அவங்க கிளியராக இருக்கிறாங்க. ப்ரா ப்ராஃபிட்டபிலிட்டி பற்றி பார்க்கும்போது எல்லாமே மூணுமே ஸ்ட்ராங்காக ப்ராஃபிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபியூச்சர் பெர்ஸ்பெக்டிவ் பற்றி பார்க்கும்போது PGINVIT எங்கெல்லாம் வந்து பவர் டிரான்ஸ்மிஷன்ஸ்க்கு ப்ராஜெக்டை வந்து தேவைப்படுதோ அவங்களோட சர்க்கம்ஃபரன்ஸை கூட்டிட்டு கூட்டிகிட்டே போகிறாங்க, ப்ராஜெக்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே போகிறாங்க. கொஞ்சம் இது எஸ்டாப்ளிஷ் ஆச்சுன்னா அடுத்த ஒரு ப்ராஜெக்டை அக்வயர் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்களோட ஃபோக்கஸ் வந்து டிரான்ஸ்மிஷன் லைன்ஸில் இருக்குது. IRBINVIT வந்து அவங்களோட ஃபோக்கஸ் வந்து எங்கெல்லாம் வந்து டோல்ஸ் செட் பண்ண முடியுமோ, இல்லை எங்கெல்லாம் டிரான்ஸ்போர்ட் கம்மியாக இருக்குதோ, அதாவது ரோட்ஸ் ஹைவேஸ்லாம் ப்ராப்பராக இல்லையோ, ஸோ அந்த ஏரியாலாம் ஃபோக்கஸ் பண்ணி டார்கெட் பண்ணி ஹைவேஸ் பில்ட் பண்ண ஆரம்பிச்சுருக்காங்க. ஸோ அதுதான் அவங்களோட மெயின் ஏரியா. இந்தியா கிரிட் எங்கெல்லாம் வந்து ரெனியூவபிள் எனர்ஜிக்கான வாய்ப்புகள் இருக்குதோ, ப்ளஸ் நம்ம இந்தியா கவர்மெண்ட் வந்து ஃப்யூச்சரில் வந்து ரெனியூவபிள் எனர்ஜி நோக்கி தான் போயிட்டு இருக்காங்க, க்ரீன் எனர்ஜிஸ் தான் போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி எங்கெல்லாம் க்ரோத் வாய்ப்பு இருக்குதோ அந்த ஏரியா ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ ஃப்யூச்சர் வந்து அதுக்கு ரொம்ப தெளிவாக சூப்பராக இருக்குது. அதுக்கு இதுக்கு நம்ம ரிஸ்க் அண்ட் கன்சிடர் ரிஸ்க் என்ன பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட் ரிஸ்க் எல்லாத்துலேயும் இருக்குங்க. மார்க்கெட் வாலட்டைல் ஆனது PGINVIT ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், அடிச்சு வாங்கி கிடக்குது, எல்லாம் பயந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதெல்லாம் தாண்டி தான் நம்ம ரிஸ்க்கை தாண்டி தான் போகணும். ஏன்னா ஏதாவது இந்த கோவிட் டைமில் எல்லாம் பிளாக் ஆச்சு அப்படின்றப்ப பவர் கிரிட்ல வந்து எலக்ட்ரிக் இது ஸோ எப்படி அவங்க த இது வந்துடுவாங்க. ஆனால் இன்ஃப்ராலாம் பார்த்தீங்கன்னா ரோடு டோல் ஸ்டாப் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காலி. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் பண்ணணும். ஆப்ரேஷனல் ரிஸ்க், அதாவது இப்போ ரோடெல்லாம் இல்லை transmission line power line cut ஆகி போச்சுன்னா திரும்ப பண்ணணும், ஏதாவது டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் ரோடு குண்டும் குழியுமாக போய் போயிருக்கும். இதெல்லாம் வந்து அவங்க மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அதை வந்து பா ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் காஸ்ட் வந்து இவங்க ப்ராப்பராக மேனேஜ் பண்ணணும். அடுத்து ரெகுலேட்டரி ரிஸ்க். கவர்மெண்ட் தான் எல்லாமே ரூல்ஸ்லாம் செட் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு ரெகுலேஷனில் ஏதாவது மாறுச்சுன்னா, டேரிஃப் மாறுச்சுன்னா, இல்லை டோல் ரேட்டோட டேக்ஸை மாற்றுறாங்க, ஏதோ ஒன்றுங்க. இந்த மாதிரி கவர்மெண்ட் ஏதாவது ஒரு பாலிசிஸ் போட்டாங்கன்னா அதில் ஒரு ரிஸ்க். ஸோ இது மூணு ரிஸ்க் நார்மலாக எல்லாத்துலேயும் இருக்கிறது, மெயினாக இந்த இதில் இருக்கிறது. ஸோ எப்படி நம்ம இன்விட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே தெரியும். டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள், இன்விட்டை வாங்கலாம். ரெண்டாவது வந்து பாண்டு மாதிரி இதெல்லாம் நீங்கள் வாங்கலாம். பாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆனால் உங்களுக்கு ஒரு லிமிட் இருக்கும், மினிமம் இவ்வளோ குவான்டிட்டி வாங்கணும்னு சொல்லியிருக்கும். ஸோ பாண்டு மாதிரி மூலமாகவும் நீங்கள் வாங்கலாம். அதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி முதல்ல ப்ராப்பராக ரிசர்ச் பண்ணிக்கோங்க, இதெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இல்லையான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் உங்களோட செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் இருந்தால் கேட்டுட்டு பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. ஓவரால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இன்விட்றது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம இந்தியாவுக்கு, சரிங்களா? இந்தியாவில் வந்து இன்விட் வந்து க்ரோ ஆகிட்டே இருக்க போகுது கண்டிப்பாக. ஏன்னா இந்த மாதிரி இன்விட்ன்றது ஒரு பாடி இருந்தால் தான் ஒரு சர்டன் செக்டார்ஸுக்கு வந்து ப்ராப்பராக டிரான்ஸ் ஒரு டிரான்ஸ்பரன்சி கிடைக்கும், ப்ராப்பராக அது அதோட க்ரோத் இருக்கும். இல்லாட்டினா கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போனாலே உங்களுக்கு யோசிப்பீங்களா, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த மாதிரி இன்விட்லாம் ஃபார்ம் பண்ணுற ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு பாடி ஃபார்ம் பண்ணி அதை இந்த மாதிரி ரீட்டைலர்ஸ் நம்மளை மாதிரி ஆள்கிட்ட இருந்து இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி இப்போ அதை டெவலப் பண்ணுறாங்க. இது வந்து எல்லாத்துக்கும் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குது நமக்கெல்லாம், நம்ம எல்லாத்துக்கும். நம்மளும் ஒரு இந்த மாதிரி இந்தியாவோட க்ரோத்துக்கு ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த இந்தியாவோட க்ரோத்து கூடி நம்மளும் வளருவோம் அப்படின்ற மைண்ட் செட்டு நமக்கு கிடைக்கும் இதில். ப்ளஸ் சஸ்டைனபிள் க்ரோத், நம்மளும் வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஒரு சஸ்டைனபிலிட்டி என்விரான்மெண்ட் கிரியேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறோம் அப்படின்றது நம்ம பெருமையாக ஃபீல் பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.